நான் போதை மலை அப்படிங்கிறத ஒரு மலையில் வந்து மலையேற்றம் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சேலம் பக்கத்தில் இருக்குது. செம்ம அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா அந்த கண்மணி அன்போட அந்த மாதிரி இடமா இருக்க மாட்டேங்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. மலைக்கு மேலே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராமம் இருக்குன்னாங்க ஆக்சுவலாக மலைக்கு மேலே. இதுதான் ஒத்தடி பாதை. நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக வாரம் வாரம் வந்து இங்கே ஒரு கேங் இருக்குது. அவங்க வந்து மலையேற்றம் கூப்பிட்டு போனாங்க. போன வாரம் பாலமலை இன்னொன்று மேட்டூர் பக்கத்தில் போனோம். பாலமலை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இது பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.